என் மனம் நிறை நாட்டுமக்களே, கடந்த நாட்களில் வியட்நாம் தேசத்தைச் சேர்ந்த பலர் பல்வேறு வகைகளில் தங்களுடைய செய்தியை அனுப்பியிருந்தார்கள். இந்த செய்திகளின் ஒவ்வொரு பத்தியிலும் ஸ்ரத்தை இருந்தது, மெய்யின் உணர்வு பிரதிபலித்தது. அவர்களின் உணர்வுகள் மனதைத் தொடும் வகையில் இருந்தன. அவர்கள் பகவான் புத்தரின் பவித்திரமான சின்னங்களை தரிசிக்க முடிந்தமைக்கு பாரதத்திற்கு தங்களுடைய நன்றிகளை வெளிப்படுத்தியிருந்தார்கள். அவர்களின் சொற்களில் இருந்த உணர்வுகள் வாடிக்கையான நன்றிகளை தெரிவிப்பதை தாண்டியவையாக இருந்தன. நண்பர்களே, அடிப்படையில் பகவான் புத்தரின் இந்த பவித்திரமான சின்னங்கள் ஆந்திர பிரதேசத்தின் பால்நாடு மாவட்டத்தின் நாகார்ஜுன கொண்டாவில் கிடைத்தன. இந்த இடத்திற்கும் பௌத்த சமயத்திற்கும் ஆழமான தொடர்பு இருந்திருக்கிறது. ஒரு காலத்தில் இந்த இடத்திற்கு இலங்கை மற்றும் சீனா உட்பட பல தொலைவான பகுதிகளிலிருந்தும் மக்கள் வந்திருக்கிறார்கள். நண்பர்களே, கடந்த மாதம் பகவான் புத்தரின் இந்த புனிதமான அடையாளங்கள் பாரதத்திலிருந்து வியட்நாமிற்கு கொண்டு செல்லப்பட்டன. அங்கே 9 பல்வேறு இடங்களில் இவை தரிசனத்திற்காக மக்களுக்கு காட்டப்பட்டன. பாரதத்தின் இந்த முன்னெடுப்பு ஒரு வகையில் வியட்நாமின் தேசிய பெருவிழாவாக மாறியது. அன்பர்களே, கற்பனை செய்து பாருங்கள். சுமார் 10 கோடி மக்கள் தொகை கொண்ட வியட்நாமில் 1.5 கோடிக்கும் அதிகமானோர் பகவான் புத்தரின் புனிதமான நினைவுச் சின்னங்களைக் கண்டார்கள். சமூக ஊடகத்தில் நான் கண்ட படங்களும் காணொளிகளும் ஸ்ரத்தைக்கு எந்த எல்லையும் இல்லை என்பதை எடுத்துக் காட்டியது. குழந்தைகள், பெரியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் என அனைவரும் உணர்ச்சி வயப்பட்டு போனார்கள். வியட்நாமின் குடியரசுத் தலைவர், துணை பிரதமர், மூத்த அமைச்சர்கள் என அனைவரும் தலைவணங்கினார்கள். இந்த யாத்திரை தொடர்பாக அங்கிருப்போரிடம் இருந்த மரியாதை உணர்வு எந்த அளவுக்கு ஆழமானதாக இருந்தது என்றால், வியட்நாம் அரசாங்கம் இந்த தரிசனத்தை மேலும் 12 நாட்கள் நீட்டிக்க வேண்டுகோள் விடுத்தார்கள். பாரதமும் மிகவும் உவகையோடு இதை ஏற்றுக்கொண்டது. நண்பர்களே, பகவான் புத்தரின் கருத்துக்களில் இருந்த சக்தி தேசங்கள், கலாச்சாரங்கள் மற்றும் மக்களை ஓரிழையில் இணைத்தது. முன்னதாக பகவான் புத்தரின் புனிதமான நினைவுச் சின்னங்கள் தாய்லாந்து, மங்கோலியா ஆகிய நாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கேயும் கூட இதே ஸ்ரத்தை நிறைந்த உணர்வு வெளிப்பட்டது. உங்களுடைய மாநிலத்தில் இருக்கும் பௌத்த புனித தலங்களுக்கு அவசியம் யாத்திரை மேற்கொள்ளுங்கள் என்று நான் உங்கள் அனைவரிடத்திலும் கேட்டுக்கொள்கிறேன்.